மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. சாலமன் பாப்பையா விளக்கம்: மனதிற்கு எந்தவிதமான குற்றமும் இல்லாதவனாக இருந்தாலே அது அறத்தின் முழுமையாகும். பிறவற்றானவை மற்றவர்களை கவரும் வெளிப்படையான தோற்றங்கள் மட்டுமே. Thiruvalluvar இந்த குறளில் அறம் என்பது ஒருவரின் மனம் தூய்மையோடு இருப்பதிலேயே அமைந்துள்ளது. பிற செயல்கள் மற்றும் மன்றாடல்கள் நம்மை உண்மையான அறம் நோக்கிச் செலுத்தாது. எனவே மனம் மாசற்றவனாக இருப்பதே அறத்தின் தலைசிறந்த அடையாளம் என்பதை விளக்குகிறார். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் உண்மையான அறம் என்பது மனது குற்றமில்லாமல் இருப்பதுதான். மற்ற செயல்கள் மற்றும் வெளிப்பாடுகள் என்பது வெறும் சமூகத்திற்கு காட்டும் தோற்றம். ஆனால் மனத்தின் தூய்மை உண்மையான அறமாக விளங்குகிறது.